என் தங்கமே, யார் தடுத்தாலும் சரி, ஏன் நீயே இந்த அப்பனிடத்தில் எனக்கு இது வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள் உன்னுடைய இல்லத்துக்குள் நான் சொல்கின்ற ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன். உனக்கு விருப்பம் இருக்கிறதா விருப்பம் இல்லையா என்று யாரும் உன்னிடத்தில் அனுமதி கேட்க வரவில்லை. நான் நடத்த நினைப்பதை நடத்தி கொடுப்பேன் என்றுதான் இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்லுகின்றேன். என் பிள்ளையே, நீ கேட்கின்ற சில விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கான மாற வேண்டிய நேரம் வந்து கொண்டு இருக்கின்றது. சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டால்தான் உனக்கான சந்தோஷங்கள் முழுமையாக உன்னை வந்து சேரும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் வேண்டாம். அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையில் அடைகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே இரவில் இந்த அப்பன் உனக்கு முடிவை கட்டி விடுகின்றேன் என்றால் அதை எப்படி என் பிள்ளை நீ வேண்டாம் என்று என்னிடத்தில் சொல்ல முடியும்? என் தங்கமே, சில விஷயங்களை நீ குறிப்பிட்ட நாட்களில் நடக்கும் பொழுது சண்டை என்று அது உன் வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொட்டுவிடும். சட்டென்று ஒரு அதிரடி விருப்பத்தை ஏற்படுத்திவிடும். அப்படி அது ஏற்படுத்தும் பொழுது உன் வாழ்க்கையில் உருவாகின்ற சில பிரச்சனைகள் என் பிள்ளையே, அதைத்தான் உன்னால் சமாளிக்க முடியாது. ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஏதேனும் ஒரு பின் விளைவுகள் அதனால் ஏற்படத்தான் செய்யும். அதை சமாளிக்கின்ற மனப்பக்குவத்தோடு என் பிள்ளை நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். இத்தனை காலமும் அனுபவித்த சோதனைகளுக்கெல்லாம், இத்தனை காலமும் அனுபவித்த வேதனைகள், இத்தனை காலமும் அனுபவித்த சோதனைகள் என்று எல்லாமே உன்னை எங்காவது குழிக்குள் தள்ளிவிடத்தான் நினைக்கும். ஆனால் என் பிள்ளையே, இந்த மொழிக்குள் விழுந்து விடாமல் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி விட வேண்டும். உன் வாழ்க்கையை நீ உனக்கானதாக தக்க வைத்து கொள்ள வேண்டும். யார் என்னவும் செய்துவிட்டு போகட்டும், உன் வாழ்க்கை ஒன்று விளையாட்டு களம் அல்ல. நான் உன்னை பாதுகாத்து நிற்கின்றேன். இந்த அப்பன் உனக்கு பாதுகாவலனாக நிற்கும் பொழுது நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் செய்து விடத்தான் போகின்றேன். இன்று இந்த அப்பன் ஒரு முடிவை நான் எடுத்து விட்டேன். உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இதை நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்து விட்டுதான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டங்களையும் உன்னுடைய கண்ணீரையும் கண்டு இந்த அப்பன் ஒரு நாளும் வேடிக்கை பார்த்தது கிடையாது. என் பிள்ளை வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு நல்லதொரு தீர்வினை கொடுத்து விட வேண்டும் என்று நான் ஓடிக்கொண்டு இருக்கின்றேன். அப்பன் மயில் வாகனத்தின் மீது ஏறி என்னுடைய கையில் வேலினை வைத்து கொண்டு உன் இல்லத்தின் வாசலில் நிற்பதை கண்டவுடன் உன்னை தாக்க வந்த எத்தனையோ துரோகிகள், உன்னை அழிக்க வந்த எத்தனையோ செய்வினைகளையும் உன் இல்லத்தை விட்டு ஓடி இருக்கின்றது. எல்லாம் காத்து நின்ற இந்த அப்பன் இன்று உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியாமல் நின்று கொண்டு இருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கெல்லாம் காரணம் என் பிள்ளை, இந்த எல்லா பிரச்சனைகளும் உன்னுடைய தலையீடு அதிகமாக இருக்கிறது என்பதுதான். நீயாகவே தலையை கொடுத்து பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வருகின்றாய் என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை நான் முழுமையாக கொடுக்க நினைக்கின்றேன். ஆனால் என் பிள்ளையே, நீ அதை பொறுப்பெடுத்து கொண்டு இல்லாமல் காரணம் என்ன? கவனம் ஓரிடத்தில் உனக்கு இல்லை. உன்னுடைய கவனம் அங்கும் இங்குமாக சிதறிக்கொண்டு இருக்கின்றது. உனக்கு வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை விட வேண்டாம் என்று நினைக்கின்ற விஷயம் அதிகமாக இருக்கின்றது. அதனால் எதன் பக்கம் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, இந்த அப்பன் சொல்வதை தெளிவாக கேள். எது உனக்கு வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதன் மீது கவனத்தை செலுத்த தொடங்கினால் எது உனக்கு வேண்டாத விஷயமோ அது எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும், அதோடு சேர்ந்து போய்விடும் என்பதை முதலில் புரிந்து கொள். எது வேண்டாம் என்பதை நினைத்து இதை பெற முயற்சி செய்கின்றோம் என்பதில் கவனம் இருந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் முழுமையாக கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர நினைக்கின்றதோ அதை சர்வ நிச்சயமாக தந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கும். அது ஒளிந்து வைத்த சந்தோஷத்தை தான் இன்று இரவுக்குள் இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து உன் கையில் ஒப்படைப்பேன். அப்படி கண்களில் காணும் பொழுது உனக்குள் என்ன தோன்றுகின்றது? அப்பன் கண்களில் உன்னோடு பேசுவதை எப்பொழுதாவது நீ உணர்ந்திருக்கின்றாயா? உனக்கு நான் தைரியத்தை கொடுக்கின்றேன். என் கண்களில் இருந்து உனக்கான சக்தியை நான் கொடுக்கின்றேன். உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை நான் உனக்கு கொடுக்கின்றேன். அப்படி நான் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே உன்னை வாழ செய்கின்ற வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உன் கையில் பெற்று கொடுத்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை வரவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன் கண் முன்னாடி காட்டி இருக்க வேண்டும். இதனால் வரையிலும் உணர்ந்தாயோ இல்லையோ, இனியாவது இந்த அப்பனுடைய அன்பினை உணர்ந்து கொண்டு அப்பன் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை புரிந்து கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கவனத்தோடு செய்து கொண்டு உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து இருக்கின்றேன். அதை அனைத்தையும் சேர்க்கின்ற வரை பல நாட்களாக சிரிப்பு என்பதை முகத்தில் இல்லாமல் சுற்றி திரிந்து கொண்டு இருக்கின்றாய். பிள்ளையே, இன்று இரவுக்குள் நிச்சயமாக முகம் மலர்ந்து நீ சிரிக்கத்தான் போகின்றாய். எனக்கு எதற்காக அப்பா இந்த சந்தோஷம்? என் கவலை தீர்ந்தால்தான் நான் சிரிக்கப் போகின்றேன் என்று தானே சொல்கின்றாய். அதைத்தான் இந்த அப்பன் நானும் சொல்கின்றேன். உன் கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கின்றேன் என்று நீயாகவே மன மகிழ்ச்சி சந்தோஷப்பட்டு சிரிக்கத்தான் போகின்றாய். நீயாகவே இன்று முழுமையான மன நிறைவை அடைந்து விடத்தான் போகின்றாய். பொதுவாகவே ஒருவருடைய ஒரு சிறு புன்னகை அவர்களுடைய ஒட்டுமொத்த மன நிறைவையும் மாற்றும். அதுபோலத்தான் இன்று உன்னுடைய புன்னகையானது ஒட்டுமொத்த மன நிகழ்வையும் மாற்ற வேண்டும். உன் மனதுக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அது உன் வாழ்க்கைக்காக உன் கையில் தான் வரப்போகின்றது. என் பிள்ளை, இதையெல்லாம் செய்து கொடுக்க இந்த அப்பன் நான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். இதையெல்லாம் பெற்றுக்கொள் என் பிள்ளையே. நீயும் அப்பனாக இருந்து விட்டால் போதும். ஏனென்றால் உன்னுடைய சந்தோஷம் உன் வசமாக மாறும். நீ கேட்டபடி எல்லாம் உன்னுடையதாகும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உன் வாழ்க்கையில் வசமாகி நீ நிம்மதியாக பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் எல்லாம் நிரந்தரமாக அல்ல என்பதை உணர்ந்து கொண்டு வருகின்ற வேதனைகளை கடந்து வெற்றி பெற என் பிள்ளை இந்த அப்பனை இப்பொழுது நீ உன்னுடைய முயற்சிக்கு உன்னுடைய உழைப்பிற்கும் என்ன கிடைக்கப் போகிறது என்பதை இன்று இந்த அப்பன் உனக்கு சொல்லி விடுகின்றேன். நான் எல்லா விஷயங்களையும் உனக்கு நினைவுபடுத்தி காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் உன் கண் முன்னால் நிகழ்த்தத்தான் அப்பன் நான் வந்திருக்கிறேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த அப்பன் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை நிச்சயமாக தந்துவிடும். இனி ஏதேனும் என் பிள்ளை கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை சோதனைகளிலிருந்தும் மீண்டு வந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக நீ பெறத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கைக்கு இந்த அப்பன் நான் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த அப்பன் நான் பொறுப்பு. எதற்காகவும் கண்களை கிடைக்கின்ற சந்தோஷத்தை மட்டும் தொலைத்து விடாதே. தேடி வந்த அப்பனை ஒரு நாளும் நீ உதாசீனப்படுத்தி விடாதே, நீ உதாசீனம் செய்து விடாதே. என் பிள்ளையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறு படை வீடு கொண்ட முருகா போற்றி.